அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு ஜூலை 25ஆம் தேதி முதல் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அலட்சியம் வேண்டாம். மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்க இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாறுதல் இந்த வேளையில் உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பதோடு தெளிவாக சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சிந்தித்து சரியான முடிவெடுக்கக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக நினைப்பதை காட்டிலும் மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. முன்னேற்றத்திற்கு இடைஞ்சலாக இடையூறாக பல்வேறு வகையான தொந்தரவுகள் வந்த சூழலில் அவற்றில் நல்ல ஒரு மாற்றம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. குறிப்பாக இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சனி பகவான் திருக்கணிதத்தின்படி ஏழரை சனி நிவர்த்தி அடைந்த பலனை கொடுக்க ஆரம்பித்திருந்தாலும் பாக்கியத்தின்படி ஆட்சி பலம் பெற்று ஏழரை சனியாக இறுதி தருவாயில் பாதசனியாக அமர்ந்து வலம் வரக்கூடிய வேளையில் ராகுவுடன் இணைந்து வக்ரகதியில் திரும்பி வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான சனி வக்ரம் பெறுவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட முழுமையாக ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய தருவாயின் இறுதி தருவாயில் இருக்கிறார். ராசியின் அதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். திடீரென விலகி சென்ற உறவுகள் சரியான உண்மையை தன்மையை அறிந்து கொண்டு இந்த தருணத்தில் மீண்டும் உங்களுடன் இணைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பல்வேறு வகையான புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் பல்வேறு வகையான எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் எப்படி சந்தர்ப்பங்கள் உருவாகிறதோ அதே போன்று ராசியின் அதிபதியான சனி பகவானின் பார்வை 4, 8, 11 ஆகிய இடங்களில் பதிவதால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல தருணமும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்ப்பதால் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவை நிறைவாக இந்த தருணத்தில் சாதகமாக அமையும். வெளிநாடு சென்று நாடு திரும்ப முடியாமல் தவிக்கக்கூடிய உங்களுக்கு அதில் நல்ல ஒரு மாறுதலையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனி உறுதியாகவே விலக்கி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது மற்றவர்களை நம்பி முதலீடு செய்து ஏமாந்த சூழலில் அந்த பணம் வருமா வராதா என்று தவித்துக் கொண்டிருந்த நிலையில் அதற்கான நல்ல செய்தி இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய தனலாபத்திற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சனி. அது மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானின் பார்வை பதியக்கூடிய இந்த வேளையில் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் சார்ந்த விஷயங்களில் மட்டும் சற்று கவனத்துடன் இருங்க. மற்றபடி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிட்டும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய வில்லங்கங்களை சரிபார்த்து வாங்குவது நல்லதாக அமையும். சனி பகவான் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் லாபம் திருப்திகரமாக அமையக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உண்டு. பகை உணர்ச்சியுடன் இருந்த உறவு சார்ந்த சூழலில் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல தனலாபம் நிறைவாக அமைவதோடு அரசு சார்ந்த பணிகளிலும் மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக ராசியின் அதிபதியான சனி பகவான் மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிழல் கிரகமான ராகு சனியுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. மோட்ச கரகரான கேது அஷ்டமத்தில் இருக்கிறார். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு சற்று எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல பலன்களை கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் பின்னோக்கி நகரக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பால் முன்னோக்கி நகரக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. இந்த தருணத்தில் ராசியின் உச்ச அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. ராசிக்கு 4 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக நீங்கள் நினைப்பதை காட்டிலும் 9ஆம் இடத்திற்குள் வருவது நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அலட்சியமில்லாமல் செயல்பட்டால் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளை பாக்கியஸ்தானத்தில் வலுவாக பலம் பெறக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் இழுபறியாக இருந்த பல காரிய தடைகளை முழுமையாக விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். இடம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நீண்ட நாட்களாக சிக்கல் சிரமம் என்று இருந்த பல காரியங்களில் இந்த தருணத்தில் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு நிறைவாக கிடைக்கும். நிர்வாகத்தின் சலுகையை நிறைவாக பெறக்கூடிய வகையில் தங்களுடைய வாய்ப்பில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது கூட்டு முயற்சியில் ஈடுபடக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு தனித்து செயல்படுவதை காட்டிலும் நிறைந்த தனலாபம் அபரிவிதமாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை விலகி தங்களுடைய வாழ்வில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயம் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் வலம் வருகிறார். அவர் மிக வலுவாக ஆறில் அமர்ந்திருப்பதோடு மட்டுமல்லாது தனது சுப பார்வையை 2 10 மற்றும் 12 ஆகிய இடங்களில் பதிக்கிறார். எனவே பொருளாதார ரீதியான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் அகலக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றம் உண்டு. ஏனென்றால் ராசிக்கு சகாயமான சுக்கிரன் 5 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் மிக வலுவாக 6ஆம் இடத்தில் குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். விருப்ப இடமாறுதல் மற்றும் தொழில் ரீதியான வளர்ச்சி நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் திருப்திகரமாக அமையும். கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது போன்ற பிரச்சனைகள் இருந்த சூழலில் அவற்றில் நல்ல ஒரு மாறுதல் நிறைவாக கிடைக்கும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் வீண் விரய செலவுகளை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது அவற்றை சரியாக முதலீடு செய்து நிறைந்த லாபத்தை பெறுவதற்கான சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கக்கூடிய வகையில் இழுபறியாக இருந்த வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு இந்த தருணத்தில் நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பு மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. இது மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு 6 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் ரூணரோக சத்துருஸ்தானமாகிய 6இல் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல ஆதாயம் நிறைந்த தகவல்கள் உங்களை தேடி வரும். திட்டமிடுதலை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் தடை என்று நினைத்த பல காரியங்களை சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ள முடியும். புதிய முயற்சிகளில் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான தருணமாக அமைத்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. உபரி வருமானங்கள் உயரக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் இனிதே அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பல இடங்களில் முயற்சி செய்தும் காரிய தடையையும் சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியும் அனுகூலமான உயர்கல்வி சார்ந்த பணிகளை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. திட்டமிடுதலை காட்டிலும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நினைத்த காரியம் தாமதம் இல்லாமல் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் ரூணரோக சத்துருஸ்தானமாகிய 6இல் குரு, சுக்கிரன் மற்றும் புதன் இணைந்திருப்பதால் நிறைந்த நன்மை உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் மிகவும் வலுவாக சந்திரன் ஆட்சி பலம் பெற்று 7இலும் அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக வலம் வரப்போகிறார். ராசிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வளர்பிறை சந்திரனாக மாறுவதால் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகளில் உள்ள சிக்கல்களும் சிரமங்களும் விலகி முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவில் உஷ்ண கிரகம் என்று அழைக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் முழுமையாகவே சப்தமத்தில் வலம் வரப்போகிறாருங்க. சந்திரன் 7, 8, 9, 10 ஆகிய இடங்களில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் சந்திரன் முழுமையாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் வலுவாக வலம் வரப்போகிறார். எனவே சிரமம் என்று நினைத்த பல காரியங்களை மகர ராசிக்காரர்கள் எளிதில் செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கிறார். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பெருவாரியான சிரமங்கள் விலகுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பரிபூரணமாக உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் சூரியன் மற்றும் சந்திரனின் அமைப்பால் நிறைவாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள துர்க்கை அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள், சிக்கல் சிரமங்கள் அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி நிறைவாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.